அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே பாருங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நிறைய பெண்களுக்கு வந்து இந்த கருமுட்டை வளர்ச்சிக்காக நான் வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அட்வைஸ் பண்ணேன். அப்போ அது நல்ல விதமா வளர்றதையும் என்னால பார்க்க முடிஞ்சது. என்ன வகையில இந்த நாட்டுக்கோழி முட்டை வந்து பயனுள்ளதாக இருக்கு, சித்தர் பெருமக்கள் இதை எப்படி சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னோர்கள் இந்த விஷயத்தை எப்படி கையாண்டிருக்காங்க, அது எல்லாத்தையும் பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்போ நாட்டுக்கோழி முட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா மெயினாக வந்து நம்ம அந்த ஃபாலிகுலர் ஃபேஸில் நம்ம எடுக்க சொல்கிறோம். ஃபர்ஸ்ட்டு டென் டேஸில் எடுக்க சொல்கிறோம். எதுக்காக அதை எடுக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நல்ல புரதம் வந்து அதில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய புரதம் வந்து இந்த கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான நிறைய அமினோ அமிலங்களை உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்குது. இந்த அமினோ அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல ஹார்மோன்களை உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கு. அப்போ பெண்கள் நல்லபடியா கருவுறணும் அப்படின்னு சொன்னாலே கரெக்டான நேரத்துக்கு கருமுட்டை வெடிச்சு வெளியே வரணும். அதுக்கு வந்து ஓவியுலேஷன்னு பேரு. அந்த கருமுட்டை வெடிக்கக்கூடிய நிகழ்வு நல்லபடியா இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த நாட்டுக்கோழி முட்டையினுடைய வகையாகத்தான் இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இதுல கோலைன் அப்படிங்கிற ஒரு சத்து பொருள் இருக்கு. அது முட்டையில மட்டும்தான் இருக்கு. இது என்ன வகையில சத்துள்ளதாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கரு உருவாகும் பொழுது அதுல எந்த விதமான பிறவி குறைபாடுகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நியூரல் டியூபல் டிஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது, ஹார்மோன்கள் சீராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கரு வளர்றதுக்கு தேவையான முழுமையான சத்து பொருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உதவி செய்யக்கூடியது இந்த கோலைன் அப்படிங்கிற சத்து பொருள். இதுவும் முட்டை வகையில இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வைட்டமின் டி சத்து. இன்னைக்கு கருமுட்டை வளர்ச்சிக்கு முக்கியமான சத்துகள்ல ஒன்னா சொல்லப்படக்கூடியது வைட்டமின் டி சத்து. ஹார்மோன்களை சீர் செய்யறதுக்காகவும், மாதாந்திர ருது சுழற்சி சரியான முறையில வரணும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கிறது வந்து இந்த வைட்டமின் டி சத்து. இதுவும் இந்த நாட்டுக்கோழி முட்டையில நிரம்பினதாக சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபோலேட், விட்டமின் பி டுவெல் இந்த மாதிரியான சத்து பொருள். இது எந்த வகையில சப்போர்ட்டிவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கரு உருவும் பொழுது அந்த எம்ப்ரியோல வந்து பார்த்தீங்கன்னா குரோமோசோம்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஜீன், குரோமோசோம் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குரோமோசோமோடைய ஆர்ம்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அந்த நாலு வகையாக பிரிச்சிருப்போம், நம்ம படங்கள்ல எல்லாம் பார்த்துருப்போம். நாலு ரெக்கைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெக்கைகள், இந்த ஆர்ம்ஸ் ஆஃப் the chromosome வந்து நல்ல லென்த்தியாக இருந்தால் மட்டும்தான் அந்த கரு வந்து நல்லபடியாக பிளவுபட்டு ஆரோக்கியமான கருவாக வளரும். அந்த மாதிரி எம்ப்ரியானிக் ஸ்டேஜில் நல்ல டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான முக்கியமான சத்துப்பொருள் வந்து இந்த ஃபோலேட், விட்டமின் பி டுவெல். இது நிறைந்ததாகத்தான் நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டையை வந்து பார்க்குறோம். அதே மாதிரி ஹார்மோன் ப்ரொடக்ஷனுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்குது. சரியான கரு முட்டை வெடிக்கிறதுக்கு ஓவிலேஷன் ப்ராசஸும் கரு அந்த கரு உருவாகிறதுல எந்த விதமான நோய் தொற்று கிருமிகளும் அணுகாமல் இருக்கிறதுக்காக தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா நல்ல கொழுப்பு. இப்போ வந்து கொழுப்பு உணவுகள் வந்து நல்ல கொழுப்பாக இருந்தால் ஹார்மோன்கள் சீராக இருக்கும். உதாரணத்துக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இந்த நாட்டுக்கோழி முட்டையில வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம கருக்குழாய்கள்லையோ இல்லை கருப்பையிலையோ இல்லை க அந்த கருமுட்டை பையிலையோ வந்து வீக்கங்கள் ஏற்படாமல் தடுக்கக்கூடியதாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால சீக்கிரமாக கரு பதிஞ்சு நல்லா வளர்றதுக்கு, இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலம் சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு வகையாக இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா லியூட்டின், ஜீசாந்தின் அப்படின்னு ரெண்டு சத்து பொருள் இதில் இருக்கு. இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை உடையதாக இருக்கு. அது ஆக்சிஜனேட்டர் தன்மையை தடுக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ கரு உறும் பொழுது தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது உருவாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கரு கழைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எம்ப்ரியோ லெவல்ல எந்த விதமான இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்றும் அணுகாம இருக்கிறதுக்கும் இது சப்போர்ட்டிவாக இருக்கு. கூடவே கருமுட்டை வளர்ச்சி பெறும் பொழுதும் அது ஆரோக்கியமான கருவாக கருமுட்டையாக உருப்பெறத்துக்கு அந்த ஃபாலிகுலர் ஃபேஸ்ல குட்டி குட்டி ஃபாலிக்கலாக இருந்த நல்லா மெச்சூர்ட் ஃபாலிக்கல், டாமினன்ட் ஃபாலிக்கலாக டெவலப் ஆகும் பொழுது அதனோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு இந்த லியூட்டின், ஜீசாந்தின் இந்த ரெண்டு சத்து பொருளும் சப்போர்ட்டிவாக இருக்கு. ஸோ நான் இப்போ சொன்ன அத்தனை சத்து பொருள்களும் நிரம்பினதாக இருக்கக்கூடியது தான் இந்த நாட்டுக்கோழி முட்டை. நம்மளுடைய மரபு உணவுகளில் வந்து பெண்கள் பூப்படைந்தவுடன் அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் கம்பல்சரி வந்து நாட்டுக்கோழி முட்டையும் நல்லெண்ணெயும் கண்டிப்பாக கொடுக்குறாங்க. எதுக்காக அவங்க கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கும் பொழுது இத்தனை சத்து பொருள்களும் இருக்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய கருமுட்டை ரிசர்வ், எக் ரிசர்வ் நல்லபடியாக பாதுகாக்கப்படணும்.
ஆரோக்கியமான கருமுட்டையை வந்து அந்த பெண் குழந்தை வந்து உருவாக்கி வச்சுக்கணும். அது நல்லபடியாக ருது சுழற்சியோட ஆரோக்கியமாக ரெகுலர் பீரியட்ஸோட இருக்கணும். பின்னாடி அந்த பெண் குழந்தை ஆரோக்கியமான கருத்தரிக்கணும். இதெல்லாம் மனசுல வச்சுதான் ஒருவேளை நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர் பெருமக்கள் இது எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம சித்த மருத்துவ நூல்கள்ல பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் டென் டேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில பொரித்த நாட்டுக்கோழி முட்டை வந்து பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது பெண்களுடைய கருமுட்டை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், இயற்கையான கருத்தரிப்புக்கு அவங்கள உட்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. So during follicular phase first ten days of your periods வந்து நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக விரைவில் நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.